மதுரையை சேர்ந்த ஆயி அம்மாள் ஏற்கனவே ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அரசு பள்ளிக்கு வழங்கிய நிலையில் மீண்டும் தொன்னூற்றி ஒரு சென்ட் நிலத்தை அப்பள்ளிக்கு தானம் அளித்துள்ளார். மதுரை யா கொடிக்குளம் பகுதியை சேர்ந்த ஆயி அம்மாள் அங்குள்ள கொடிக்குளம் அரசு நடுநிலைப் பள்ளியை தரம் உயர்த்துவதற்காக தனது பெயரில் இருந்த ஒன்றரை ஏக்கர் நிலத்தை அரசுக்கு தானம் வழங்கினார். இதனையடுத்து குடியரசு தின விழாவில் அவருக்கு தமிழக அரசின் சார்பில் முதலமைச்சரின் சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இந்நிலையில் தனது மகள் ஜனனி பெயரில் இருந்த தொன்னூற்று ஒரு சென்ட் நிலத்தை மனவளக்கலை மன்றத்தினர் அபகரித்து விட்டதாக நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக ஆயி அம்மாள் புகார் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து தொன்னூற்றோரு சென்ட் நிலம் மீட்கப்பட்டது. நியூஸ் செவன் தமிழ் செய்தி வாயிலாக மீட்கப்பட்ட நிலத்தை ஆயி அம்மாள் கொடிக்குளம் பகுதியில் அரசு உயர்நிலைப்பள்ளி கட்ட தானம் அளித்தார். நிலப்பத்திரத்தை மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகாவிடம் வழங்கிய ஆயி அம்மாள் பள்ளிக்காக கட்டடம் கட்டும் பொழுது ஜனனியின் நினைவு வளாகம் என பெயர் சூட்ட கோரிக்கை விடுத்தார்.